ஏன் நீங்கள் ஒரு அரசியல் ஐடியாலஜி எடுத்துருக்கும்போது அந்த மற்ற மக்களுக்கும் ஐடியாலஜி எடுத்து அவங்களுக்கு ஒரு அரசியல் பேசுகிறதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்குல்ல. இந்த இந்தியாவில் வந்து எல்லா மக்களும் தானே அரசியல் பேச முடியும். எல்லாருக்கான அரசியல் பேசுகிறதுக்கும் அதிகாரம் பேசுகிறதுக்கும் அரசியல் பேசுகிறதுக்கும் அதிகாரத்தை வந்து சட்டம் கொடுத்துருக்குல்ல. அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice subscriber எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி வந்து ஒரு முக்கியமான காணொலி தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில மீடியாக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் இந்த நீயா நானா நிகழ்ச்சியில் அதை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். அதாவது என்னென்னா, இந்த நீயா நானா நிகழ்ச்சியில் ஆண்டபரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையனை கூப்பிட்டுட்டு வந்து ஒரு சின்ன பையனை, அது விவரம் இல்லாமல் வந்து சமுதாய பெருமைகள் பேசிக்கிட்டு இருப்பாங்களே, அந்த விவரம் இல்லாத ஒரு சில இளைஞர்களை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு அதில் உட்கார வச்சுட்டு நீயா நானா நீங்கள் இவர்கள் தான் ஆண்ட பரம்பரையோட ஐடியாலஜி அப்படின்னு சொல்லி அவரை பேச வச்சுட்டு அவர் சின்ன பண்ணுற சில மேனரிசத்தெல்லாம் வந்து கூப்பிட்டு காமெடி பண்ணி கேலி பண்ணி இந்த மீடியாக்கள் வந்து ப்ரொமோட் பண்ணி ஓ ஆண்டபரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணாங்க. இவர் தான் ஆண்டபரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பையன் திருந்திட்டான். ஸோ ஆண்டபரம்பரை எல்லாருமே திருந்திட்டாங்க. அப்போ ஏதோ ஆண்டபரம்பரை அப்படின்னா தப்பு பண்ணுறவங்க மாதிரி அவங்க திருந்திட்ட மாதிரி இப்படி ஒரு சில விஷயங்களை வந்து இந்த மீடியாக்கள் வந்து திட்டமிட்டு ப்ரொமோட் பண்ணிட்டு வராங்க.
அப்புறம் எதனால அது?
தேவையில்லாத நபர்கள் நிறைய பேர் நிறைய பேர் கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி நல்லா நான் நார்மலாக பேசினா பரவாயில்ல, ஒரு மாதிரியா பேடாக திட்டுவாங்க, பேடாக பேசுவாங்க, அந்த மாதிரி பேசுவாங்க. அதனால் சரி நான் என்ன பண்ணேன், ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கே வெறுத்து போயிட்டு ஃபோனே ஃபோன் சிம்மு உடச்சி போட்டு ஃபோனே வச்சில்ல கொஞ்ச நாள் நான் ஃப்ரீயாக இருந்தேன்.
அச்சச்சோ, ஏன்டா போகணும்னு.
நிஜமாகவே வந்து ஆண்ட பரம்பரையோட நிஜமாக அந்த வரலாறு தெரிஞ்சு அதற்காக அந்த சமுதாயத்துக்காக உழைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அது எந்த சமூகமாக இருந்தாலும். ஆனால் அந்த சமூகத்தில் இருந்து அவங்கள கூப்பிட்டு பேச வைக்கிறது வந்து இந்த மீடியாக்களால் முடியுமா? முடியாது. அதை எதிர்கொள்கிறதுக்கே இவங்க பயப்படுறாங்க. அந்த மாதிரி நம்ம பேசணும் அப்படின்னா, அந்த மாதிரி பேசுகிறவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள எதிர்கொள்கிறதுக்கே இந்த மீடியாக்களுக்கு வந்து தைரியம் கிடையாது. இவங்க வந்து பயப்படுறாங்க. அந்த மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா அவங்கள வந்து டீக்ரேட் பண்ணிவிட்டு அது போன்றவங்க பேசுகிறவங்கள வந்து அவங்க வந்து ஏதோ ஜாதி வெறியர்கள், அவங்கள வந்து நாங்கள் இது பண்ண மாட்டோம், ப்ரொமோட் பண்ண மாட்டோம் அப்படின்ட்டு இவங்க ப்ரொமோட் பண்ணி தான் வந்து ஆண்ட பரம்பரை யாருன்னு தெரியணுமா, நாங்கள் வந்து இது பண்ண மாட்டோம் வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து டீக்ரேட் பண்ணிவிட்டு, ஆனால் இவங்க எதுக்கு ஆண்ட பரம்பரை எடுத்து அப்ப நீ ஏன் பேசுகிற, ஆ நீ வந்து அப்போ இப்போ நான் ஒரு விஷயம் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து மற்ற வந்து ஆண்ட பரம்பரைக்கு எதிராக பேசுகிறாங்களா ஒரு சிலர், அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிகவும் தேர்ந்தெடுத்த பேச்சாளர்களாக விரல் நுனியில் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சு என்ன ஏது அதை எங்கே எப்படி பேசணும், ஒரு மீடியாவில் எப்படி பேசணும், அந்த சமுதாய அரசியலும் சரி அந்த சமுதாய அரசியலை எதிர்த்து பேசக்கூடியவர்கள் அவங்க வந்து எப்படி பேசணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆழமாக பேசக்கூடியவர்களை கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறது.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தம் பேசவே தெரியாதவங்களை கூட்டு வந்து தான் பேச வைக்கிறது. இவங்க தான் அவங்களோட அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இது திட்டமிட்டு செய்யப்படுகிறதா இல்லையா? இது மிகவும் திட்டமிட்டு செய்யப்படுகிறது. அப்போ வேண்டுமென்றே இந்த ஆண்ட பரம்பரையை வந்து ஒரு ஒரு டீக்ரேட் பண்ணி பேசக்கூடியவங்களை டீக்ரேட் பண்ணி பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்களை கொண்டு வந்து பேச வச்சு இவங்க தான் இவங்களோட அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலர் வந்து வேணும்னே திட்டமிட்டு நம்ம ஆண்ட பரம்பரையை தவறாக பேசுவாங்கள்ல, அந்த யூடியூப் சேனல்ஸுக்கெலாம் இவங்க வந்து ஒரு பொறி எடுத்து கொடுக்குறாங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே கண்டனம் எடுத்து கொடுக்குறது. அப்போது அந்த ஆண்ட பரம்பரை தவறாக பேசுகிறவங்களுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சிருது. ஸோ இதுதான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சமுதாய அரசியல் பேசுகிறது என்ன தவறு? சமுதாய அரசியல் பேசுகிறவங்க இங்கே வந்து அந்த சமுதாய மக்களுக்காக, அந்த மக்களோட உணர்வுக்காக காலங்காலமாக இருக்கக்கூடிய வரலாற்றை வந்து பேசிட்டு வராங்க. யாரையும் வந்து போய் திட்டணும் வைக்கணுங்கிறதெல்லாம் பேசுறதில்ல. அந்த வரலாற்றை உண்மையை பேசுகிற அந்த மக்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக பேசுகிறது. ஏன் நீங்கள் ஒரு அரசியல் ஐடியாலஜி எடுத்துருக்கும்போது அந்த மற்ற மக்களுக்கும் ஐடியாலஜி எடுத்து அவங்களுக்கு ஒரு அரசியல் பேசுகிறதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்குல்ல. இந்த இந்தியாவில் வந்து எல்லா மக்களும் தானே அரசியல் பேச முடியும். எல்லாருக்கான அரசியல் பேசுகிறதுக்கும் அதிகாரம் பேசுகிறதுக்கும் அரசியல் பேசுகிறதுக்கும் அதிகாரத்தை வந்து சட்டம் கொடுத்துருக்குல்ல. இப்போ உனக்கு ஒரு அரசியல் இருக்கும்போது எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கக்கூடாதா? நீங்கள் ஒரு பேசுகிற அரசியல் வந்து ஒரு பொதுவான அரசியல் இருக்கும்போது அப்போ இங்கே இருக்கக்கூடிய மற்ற பிரிவுகள், மற்ற மற்ற சமுதாயங்கள், இங்கே இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய கலாச்சாரம். இப்போ தமிழர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தமிழர்களுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கும். இப்போ தமிழர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சமுதாயங்கள், பல்வேறு கலாச்சாரங்களை கொண்ட சமுதாயங்கள் இங்கே வாழ்கிறாங்கல்ல, ஒன்று சேர்ந்து வாழ்கிறாங்கல்ல, அவங்களுக்கான அரசியலை யார் பேசுவா? நீங்கள் பேசுவீங்களா? நீங்கள் பேசுகிறது அவங்களுக்கான அரசியல் ஆகுமா? அந்த மக்கள் பேசுகிறது தான் அவர்களுக்கான அரசியல். அந்த மக்கள், அந்த சமுதாய அமைப்புகள், சமுதாயத்தோட தலைவர்கள் என்ன பேசுகிறாங்களோ அதுதான் அவர்களுடைய அரசியல். அதை நீங்கள் பேசுவீங்களா? அப்போ அதை நீங்கள் பேச மாட்டீங்க அப்படிங்கும்போது அதை பேசுகிறதுக்கு ஆள் வேணும்ல. நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன pandiyan. ஜெய்ஹிந்த்.